வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இதா கால் nadagam, கால் nadagam.
ஆ ஆ இப்ப கால் வேலை தலையில் நீ பேசுற பேச்செல்லாம் தலையில ஆட மாட்டாங்க. நல்லவங்கிறாங்க. ஆடு சரியா போச்சா? ஆடு ஆடு சொல்லு.
கால் மேல அடிக்காத முருகா ஏசுறாங்க.
யாரா யாத்திரை யாத்திரை யாரா கை காட்டி யாரா அடிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
யாரு ஏசுறாங்களா?
கை காட்டும் சொல் சொல்லு.
கை தூக்கமா, கை தூக்கு.
தூக்கு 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 சொல்ல கை தூக்கு சொல்லு.
அங்க பாரா, அங்க தூக்கம் தூக்கமா.
யாரு தூக்கு.
அங்க போறாங்க, புடி போட்டுவாங்க. ஓய் அவனுக்கு இப்பதான் ஒன்பதாவது மாசம் டெலிவரிக்கு டேட் கொடுத்துக்கிறாங்க. ஓய் ஆமா புரிய
இன்னும் முதல் பத்தியை சேர்ந்து மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாகப்ப தந்தையார் வழங்க பணமானது முருக கடவுள் மேல கொடுக்க முருக கடவுள் உலகத்தில் குறியாக இருக்க வேண்டும்.
ஆமா கொடுக்க ஆமா ஓ வேதியம்
ஆண்டவனை வேண்டுகிறோம். அவரால் எனக்கு நாளைக்காகவே யாத்துக்கெல்லாம் சான்று ஊத்துறாங்க. அந்த மாதிரி nadagam இந்த மாதிரி nadagam ஆச்சாக்கா இதுக்கு சான்று ஊத்துறாங்க. சரி, இப்ப ஆடக்கூடிய nadagam என்ன nadagam?
தம்பி ஆமா
செல்லியம்மன் சாக்கியம்மன். பெரிய பணக்கார வருஷம் கூலி ஆளுங்க அடிமைப்படுத்தி கூலி கொடுக்காம கூலி ஆளுங்க சாப்பிடல எனக்குமே போகக்கூடாது.
ஆமாங்க போக கூடாது,
மனிதன் கூலி ஆளுங்க சாப்பிட அதாவது அவங்ககிட்ட உழைப்பை வாங்கிக்கிட்டு அவங்ககிட்ட உழைப்பை ஊதி கொடுக்கணுமே, வேணாமா?
கொடுக்க வேண்டும்.
கொடுக்கணும். அப்படி கொடுக்காம போனா என்ன என்ன வருதுன்னு வெளியே கால வரையும் இதை பார்த்தா தான் இப்படி படுத்துன்னு மிளகா தூக்கணும். என்ன பண்றது?
ஓ தூட்டு விடு அவங்க கஷ்டம்.
அது ஆட்டக்காரங்க காலை தீப்புன்னு தூங்குறது.
ஆ
இது சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது இல்ல. தலையை நம்பிக்கை வச்சு தூங்கினா என்னடா உங்களுக்கு? எப்படி இருந்தாலும் இந்த nadagam நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ
இதே நாடகம் ஏன்னா அமைதியாகிறார்கள் அது சொல்ற பொது மேனேஜர் சொன்னார். இதே மேடையில் நாளை இரவு நடத்தக்கூடிய nadagam மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய சிறந்த கதை, தாய்மார் வெளியே விரும்பி பார்க்கக்கூடிய nadagam பாஞ்சால குறவஞ்சி.
nadagam ஓய் ஓ நாளைக்கு குறத்திட்டு அவனுக்கு வந்துருவாங்க எல்லாரும்.
என்ன வேஷம் கேட்டீங்க?
நான் தான் குறத்தி என்ன
சூப்பரா இருக்கும் போ. வரும்போதே ரெண்டு எட்டு வருவாங்க பொம்பளைங்களை கையில
என்ன குறத்தியான வரமாட்டேன் நேரம்.
மாலை போடுறதுக்கு. இப்ப போட்டோம் என்ன அது
முன்ன போட்டாங்க அம்மா மாலை
பாஞ்சால குறவஞ்சி என்ற நாடகத்தை அனைத்து தாய்மார்களும் பெரியவர்களும் நாடக ரசிகர்கள் அலை கடலை போல திரண்டு வந்து நாடகம் கம்மியாகி போச்சுன்னு பயந்தாங்க இது.
வைத்து ஓய் ஆமா ஓய்
அதனால திரளாக வர வேண்டும்.
ஆமா ஓய்
அப்படி குறவஞ்சி நாடகத்துக்கு பார் தட்டு வச்சலம் கொடுத்தாங்க தாய்மார்கள். அதை போல அந்த அம்மாளுக்கு ஆடை கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு வேட்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா ஓய்
விருப்பம் உள்ளவர்கள் சீர் வச்சு கொண்டு வந்து அம்மாளுக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
கருப்பு புடவை எடுத்துன்னு வரணும்.
ஆமா
எடுத்துன்னு வாங்க, முடிஞ்சா வாங்க, இல்ல வந்து ஆட்டத்தை பாருங்க.
இருந்தாலும் எதற்காக
ஏன் இப்படி இந்த கோலம்?
நாளையிலே இந்த பதினெட்டு ஊர் பட்டியம் சேர்ந்து என்ன செய்திருக்கிறார்கள்?
ஆமா ஓய் ஆ
என்ன வாயடிச்சுட்டாங்க. கோழியாளர்களை என்ன பண்ணாங்க?
என்னது?
வேலைக்கு வராம ஒரு கட்டுப்பாடு போட்டு இந்த சந்திரசேகர் நயினார் வேலைக்கு யாருமே போகக்கூடாது, ஒரு கட்டுப்பாடு, அதை மீறி பண்றதை உண்டானோ ஊரை விட்டு நீக்கி வைத்து விடுவேன்.
ஆ ஆமா ஆ போகக்கூடாது.
கட்டளை போட்டார்களே, அப்படிதான் கட்டளை போட்டு நான் என்ன அதாவது கணக்கில் அனுப்பி வைக்கிற போது என்ன செய்தார்கள்?
ஆமா ஆ ஆ என்ன?
அசிங்கம் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க.
அடிக்காத அடிச்சு சாமி சென்று தலைமையில ஒழிச்சு சின்ன பண்ண செய்து செருப்பு மாலை கழுத்தில் போட்டு நீ வந்தாங்க இந்த சாங்கம் உன் எஜமா வந்திருந்த முதலாளி செருப்பால் அடித்திருப்பேன் அப்படி என்று காட்டினாலே கொப்பமா தூக்கி
ஆ உழைத்து ஆ ஆமா ஆ கொப்பமா கொப்பமா காட்டாலே காட்டக்கூடாது காட்டக்கூடாது.
காட்டு காட்டலாமாடா காட்டலாமா? அதுதான் அதனால அதனால தான் கோபம்.
வாடா வாடாங்க வந்து திறந்து காண்ட கொண்டாடுவோம்.
அதனால நான் என்ன சொன்னேன்?
என்ன?
என்னுடைய மனைவியான மருதையை அழைத்து மருதையை என்ன சொன்னேன்?
ஆ ஆமா என்னது?
யார் அந்த கூலியாளை கொட்ட தடுக்க வேண்டும்?
ஆ ஆமா போட்டோம்.
வந்தார காட்சி பிச்சைக்கார கூட்டம், கஞ்சிக்கு வளையத்த கூட்டம், இந்த கூட்டம் என் கால் மட்டும் வந்து விழணும்.
ஓய் ஆமா ஓய் ஆமா
நானே பணக்காரனாக்கணும். இந்த அடிமட்ட ஏழை கஞ்சி குடிக்கிற பிச்சைக்கார கூட்டம் எல்லாம் பின்தங்கி இருக்க வேண்டும். இதனால இவங்களெல்லாம் பானவன் இவங்களை வசப்படுத்த முடியாது மாநில பிறவி.
ஏய் ஆ ஓய் யாரு?
அதனால யாரை வசப்படுத்தணும்? இவங்களுக்கெல்லாம் கீழாலே குல தெய்வம் அந்த நொல்லியே இல்லையா?
ஆ ஆமா செல்லு செல்லு செல்லு.
அந்த தள்ளி முசுதாபுரி அரிக்க ஏரிக்கிற ஓரத்தில் அமர்ந்து கழுத்திலே இருக்கிறார்.
ஆ ஆமே ஓய் ஆமே ஓ
மெல்ல அவளை வசப்படுத்த வேண்டும். மானிட பிறவி அவளை நம்ம எப்படி வசப்படுத்துறது?
ஆ
யோசித்து பார்த்து நேரா மலையாள சென்று மந்திரத்தை கற்று அன்னைக்கு போன அதே சந்திரசேகர் நயினா போய் நீண்ட நாளாச்சு.
ஆமா பங்கே ஆ மகாராஜா.
அதனால தான் இந்த கோலம்.
ஆ சரி சரி கொள்ளாதா.
ஆய் அப்படி இருந்தாலும் எப்படி எல்லாம் சொல்லினாரு.
ஆமா ஆ
எனக்கு கண்ணு எஜமானிய பார்க்கணும் ஒரே ஆசை.
ஆ என்னடா குஸ்கிறப்பா உண்மைதா? மேலேயே இவ்வளவு மயிருக்குது, கீழே எவ்வளவு மயிருக்குதோ சாமியா. நான் சேவிங் ஷர்ட் கூட வாங்குறதுக்கு காசு இல்லையா வந்துட்டா?
இந்த இங்க வராங்க.
கேட்டுதான் நீ கொடுத்துருப்ப. யா
அந்த கையை தூக்கணும் அந்த அம்மா கிட்ட போய் கேட்டுவாங்க.
என்னானே?
இப்ப சொல்லி கேட்ட ஓடு ஓடா.
ஏய் ஏய்
கைய வேற தூக்குறாங்க. கைய அப்படியே சேர்த்து அடிக்க உண்மையா அந்த அம்மாவை சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோ.
என்னடா உங்க அம்மா நடக்கிறதா?
ஏய் எங்க அம்மா ஊருக்கு போய் எனக்கு குட்டியா
எப்போ வருவா?
அம்மா சீக்கிரம் போனா திரும்பி வர மாட்டேன். வேணாம் நினைச்சுக்கோ மனசுல வேணாம், நீ அங்க போனா வரமாட்டேன்.
ஏ நான் நானும் அம்மா கூடி போய் வரேன். சோ
உன்ன உனக்கு கண்ணி கழிக்காது, கண்ணி கழிச்சு என்ன மாதிரி உன்னை குச்சி போட்டு அப்புறமா நீ போய் சேருவேன்.
ஆ ஆ சரிங்க.
அதனால எப்ப எனக்கு நீண்ட நாள் ஆச்சு ஆச்சு மலையாளத்தை விட்டு நேரா என்னோட நாட்டுக்கு வந்திருக்கிற முச்சிதாபுரிக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி முச்சிதாபுரி வந்தோம் ஒரே ஆசை. மத்தியாவியா மத்தியாவியா
ஏன் சிக்கல் கூத்துறியா? உங்க வீட்டுக்காரருக்கு இவ்வளோ என்ன மறுத்தே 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 நடக்கிறான்.
அது அங்க பாரு, எங்க சிக்கத்தான்னு வச்சுக்க.
ஐயோ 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 ஐயோ, ஏய் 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 ஏய், எப்படியா மகனே, வாங்கடா, அங்க இருக்கிறாயா? போய் மகனே, ஆசையா இருந்தா அப்புறம் உம்மால பண்ண மாதிரியே. ஓ, உண்மை யாரா? ஆ, உண்மை யாரு?
மத்தேவியா
ஐயோ, உண்மையான மாதிரி பண்றான்.
நேரா கண்டு உன் நம்ம எஜமா வந்திருக்கிறார் முதலாளி.
ஆ ஆ
அப்படி
ஓ, ஆ, சொல்றேன்டா, ஏய் சொல்றேன்டா, சொல்றேன், சத்தம் இல்ல. ஒரே ஒரு சத்தம் இழுத்துக்கிட்டு போகுது.
வெளியேட்டா போடா வெளியேட்டா.
ரைட்டுங்க.
பம்பக்காரரை அங்கந்தாலையும் மேடை அருகாமல் வரும்படி அன்புடன் அழைக்கிற பம்பக்காரரை.
பிறகு.
ஏம்மா
பணியாள சென்ற மன்னவர் உன்ன வர காணலையோடி,
ஐயோ ஏம்மா வந்துக்காரம்மா.
உன்ன வர காணலையே, பாவியிலும் பாவியானே, நான் என்ன செய்வேன் கண்ணு?
ஆ
அவர் போய் ஏழு மாதம் ஆகின்றது, என்னால நடக்க முடியல, உட்கார முடியல, எழ முடியல.
ஆமா ஆ
அதனால நம்ம அரண்மனையில் இருந்து அவருடைய ஆசிரமத்தை போய் பார்க்கலாமா?
சரி நல்லா நடப்பலாம்.
நடக்கலாம்.
நீ முன்ன நம்ம பின்னால நடப்போம்.
நீ நடு நடு.
இல்லை நீ முன்ன நடமா பின்னால நடப்பேன்.
ஐயோ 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 அப்பா, என்னால மூணு மணிமே தெரியும். அம்மா அம்மா தேவியா, ஏய் தேவியா, என்னடா வந்து நம்ம கனவு தான் பார்த்தா பூதம் உட்காந்துக்குது பையா.
நம்ம ஊருக்குள்ளே
உடுக்குதா உடுக்குதா அம்மா ஐயோ அப்பா,
என்னமா கூலியா பாரு நேரத்தியம்மா நீயா பண்ணிக்கா சாமியா.
எப்பா
ஏமா ஏன்னா ஜேசிபி மண் இருக்குதா? ஏன்னா போய் கேளு. ஒரு மணி நேரத்துக்கு எழுநூறு ரூபாய்.
பஞ்சாயி இடமா ஓடுது.
ஐயோ எப்பா,
நான் வந்து தூள் உங்க வீட்டுக்காதுல நான் தூண் தள்ளு சாமியா.
வேணாபியா
டேய்
கூட்டி வைக்கிட்டா எப்படி கூட்டுக்காரி கூட்டி வைக்கிறதா நானு? ஓ இப்ப புள்ள பதிவுல இருந்து இப்ப மாமா பாதி வர வச்சிட்டேன்.
ஏய் பார்த்தா பயந்துன்னு ஓடுறான். மாமன் தெரியல, அதனால கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றான்.
தேவியா, எங்க வீட்டுக்காரர் எப்பேற்பட்ட அழகு, அறுபது அடி உயரம், முப்பது அடி அகலம், நெஞ்சு அகலம், வீர சார நல்லா அழகா அப்படி இருப்பாரு.
ஆமா ஆ வெண்ண ஆ
நீ எனக்கு பேரிட்டு கூப்பிடுறாரு, என்ன கூட்டம் வாங்கி நல்லா போடும்.
இவன் நம்ம ஊருக்குள்ளே அடுக்கிறான், நல்லா சாப்பிடுவான்.
ஊருக்கு.